அப்படியெல்லாம் நிறைய மனசுல ஆசையெல்லாம் இருக்குது. நான் வந்துட்டேன். இன்னும் ஒரு பேரழகி இருக்கா, அழகி.
என்ன ஏப்பா இதை பத்தி என்ன நினைக்கிற?
மாமா நீங்க எதுவா இருந்தாலும் என்னை பத்தி நீங்க சொல்லுங்க.
என்னம்மா சொல்ற?
பேரழகி இருக்கா. யார் மேலே உங்க 3 பேர் மேலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. எங்க அப்பா ஒரு ஆள் மேலதான் எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஏன் மேலையா அவ்வளவு நம்பிக்கையா?
ஆமா.
எப்படி?
அழகுனா யாருப்பா?
என் மக ராணி.
அப்பா அழகுனா யாரு?
நீதாயா?
பாத்தீங்களா? அப்ப அவளை பார்த்து யாரும் மயங்க மாட்டீங்க.
அவ என்ன பெரிய அழகி, என் மகளை காட்டும்.
அது வரும்போது அவட்ட சொல்லுங்க, அவதான்.
என்ன ஏப்பா அது என்ன அழகி உன் மக காட்டுமா?
துரை
இல்லை இல்லை, அது என்னமோ சொல்ல வர்றாரு.
துரை சு சு சு.
ஆ
ஐயோ அது மட்டும் வாய்க்குள்ள நுழைய மாட்டேங்குதே.
ஐயா, நீ உண்மை
அம்மா தப்பா நினைக்காத, உன்னைய பார்த்தா தான் இந்த மாதிரி இழுக்குது.
ஏன்
சூப்பர்னு சொல்ல வர்றாரு.
சூப்பர் தான் இப்படி இவ்வளவு நேரம் இது பண்ணிட்டு.
ஏப்பா அதானே
சரிங்க, அவளை கூப்பிட்டு முதல்ல விஷயத்த சொல்லிடுவான்.
கூப்பிடுமா.
மண்டே
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
வர்றனே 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 வர்றனே.
அட ஒண்ணு இல்லடா மடையா. கண்மையக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
தரியா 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 தரியா.
மனசுல இடம் பிடிச்சா எலெக்ஷனில் ஜெயிச்சா ஊரு சனமூக்குல விரலா வைக்கும்.
ஆஹா ஓஹோ டக்கு மக்க டக்கு தாளா டக்கு மக்க டக்கு மேலா ஏக்க சக்க மாய போச்சு டக்கு மக்க டக்கு மேலா.
எக்கச்சக்கம் காணக்கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
வரியா வரியா வரியா
கண்மயக்கும் பாட்டு சொல்லி
வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
பொட்டு வச்சு பூவும் வச்சு பொண்ணு ஒண்ணு போனா
ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான், ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான்,
இளவத்தையெல்லாம் கெட்டு மனம் சுத்தி வரும் தானா.
ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான், ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான்.
இளசுகளை தடுத்தா அது கேட்காது,
ஏ ஆடோடோடோ
பழசுகளை திரும்பி அது பார்க்காது.
ஏ ஆடோடோடோ
சேட்டையெல்லாம் செய்கிறது சின்ன சின்ன பருவம்.
ஆட்சி எல்லாம் பெண்களுக்கு கல்வி என்னும் செல்வம்.
காலம் இருக்குது வாயா யமன் மன்னர்களே.
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா
வரியா வரியா வரியா வரியா.
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா
தெரியா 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 தெரியா. ஒண்ணுமே நல்லாலே தங்கமே தில்லாலே, ஒண்ணுமே நல்லாலே, ஒண்ணுமே நல்லாலே தங்கமே தில்லாலே, ஒண்ணுமே நல்லாலே. அந்தியிலே பந்தடிச்சு ஆடி விளையாடு,
ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான், ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான்,
நீ தந்தி ஒண்ணு விட்டுக்கட்டு முந்தி வந்து பாரு.
ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான், ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான்.
பொழுதிருக்கும் போதே நீ புகழ் தேடு,
ஏ அடடடடா,
இளமையது போனால் திரும்பாது.
ஏ அடடடடா,
கல்லூரிக்குள் கண்டதெல்லாம் கண்ட கனவாக
கண்முழிச்சு கண்டதெல்லாம் நல்ல நீளமாக.
காலம் இருக்குது வாயா இந்த மண்ணோட மன்னர்களே.
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா
வரியா வரியா வரியா வரியா.
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
தெரியா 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 தெரியா.
மனசிலிடம் முடிச்சா எலசுகளை ஜெயிச்சா ஊரு சேன மூக்குல விரல வைச்சா டக்கு பக்கு டக்கு தாளா டக்கு பக்கு டக்கு மேலா எக்க டக்கு மாய போச்சு டக்கு பக்கு டக்கு மேலா டக்கு பக்கு டக்கு மாலா டக்கு பக்கு டக்கு மேலா எக்க டக்கு மாய போச்சு டக்கு பக்கு டக்கு மேலா.
ஆஹா ஓஹோ. காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா, கண்மையக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
தரி தரியா தரியா வரியா வரி தரியா தரியா.
அடிங்க ஐயால. ஏய் மியூசிக் பார்ட்டி, என்ன அடி குமிக்க இருக்கிறீங்க?
என்ன செல்லம், உங்களை பார்த்தாலுமே ஏறுது இறங்குது.
எங்கிட்ட ஏறுது இறங்குதுன்னு வேணா சொல்லு.
ஏறினா தாங்க இறங்க.
எங்க உங்களை போட்டுக்கிட்டு ஏறுது?
இந்தாருங்க, எங்களை பாராட்டினது இருக்கட்டும்.
ஆ
இந்த அந்த அந்த ஆடுறதை வாங்கிக்கோங்க.
ஆ சரிண்ணே, உட்காருங்கண்ணே உட்காருங்க.
அந்த பாட்டு பாடியாச்சு, அடுத்த நாடகத்தில் பாடுவோம். நன்றி நன்றி, இந்த வணக்கம். அப்படி என்ன என்னைய
இல்லை, எங்களை பாராட்டினது இருக்கட்டும், உள்ளபடி உங்களை தான் பாராட்டணும்.
எதுக்கு என்னைய போட்டு ஆட்டுறீங்க?
என்ன அப்படி சர்வசாதாரணமாக கேட்குறீங்க? 2024 இப்படி ஒரு பெண்ணெல்லாம் பார்க்குற ஆச்சரியமாக இருக்குது, அதிசயமாகவும் இருக்குது.
ஏன் என்னவா?
என்னங்க, தமிழ்நாட்டில் பிறந்த பிள்ளைகளுக்கு தமிழ் பேச தெரியல.
அதுக்கு என்ன பண்ணுறது? இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்து விட்டாக்கா அப்புறம் பிள்ளைங்க டசு புசுன்னு பேசிக்கிட்டே அலையும்.
எல்லா பிள்ளைகளையும் கொண்டு இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்தா தமிழ் மீடியத்தில் யார் படிக்கிறது, யார் அவங்க தமிழை வளர்க்குறது?
தமிழை வளர்க்கணும்னா நீ தண்ணி ஊற்றி தான் வளர்க்கணும், வேறு வழி இல்லை.
ஆ அது சரி.
ம்,
அதே தமிழ்நாட்டில் பிறந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு இன்னமும் இந்த மாதிரி ஒரு சேலை கட்ட தெரியல, நெத்தி நிறைய ஒரு குங்குமம் வைக்க தெரியல, ஒரு சடை போட தெரியல.
அது என்ன பண்ணுறது, கலாச்சார சீரழிவு. பிள்ளைங்க பூரா சுடியும் மிடி கடின்னு போட்டுக்கிட்டு அலையுதுங்க பக்கி பய உள்ளே.
அதை சொல்லுங்க. இப்போ எங்கேயாச்சும் பாவாடை தாவணி பார்க்க முடியுதா?
ம், ஆத்தாடி ஒரு கன்றாமே இல்லை, என்கிட்ட களவாண்டு போயிட்டாங்க.
ம்.
எவ்வளோ
நீங்கள் சொன்ன மாதிரி மிடி சுடி அது இதுன்னு நாகரிகம் போட்டுக்கட்ட அவங்களோட காசு யார் வேண்டாம்னா அப்படி சொல்லுங்க.
நாகரிகம் பெருத்து போச்சுல்ல, அது நமக்கு எதுக்கு வம்பா? ஆமாம்.
ஆமாம், இதில் இந்த பொம்பளை பிள்ளைங்க ஜீன்ஸு பேண்ட்டு போடுதுங்க,
ஆ, கன்றாவதி, அது ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு அடையாளம் தெரிய மாட்டேங்குது.
தெரியலைங்க.
ஐயோ கொடுமை, இது நமக்கு எதுக்கு தேவையா?
போட்டுக்கட்ட அவங்களோட காசு தேவையா?
ஆமாம்.
ஆமாம். இந்த மாதிரி ஒரு சந்தேகம், இந்த மாதிரி கூட்டத்தில் ஆத்திர அவசரத்துக்கு என்ன பண்ணுங்க?
ஆ, ஆத்திர வச்சு அது
நமக்கு தேவையா? அவங்களோட காசு அவங்க போட்டு போகிறாங்க, என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ எனக்கு என்ன ஆச்சரியம்னா, தமிழ்நாட்டில் பிறந்த பிள்ளைகளுக்கே இதெல்லாம் தெரியல. நீங்கள் ஒரு வெளிநாட்டுக்கார பிள்ளை எப்படி இவ்வளோ அழகாக சேலை கட்டியிருக்கீங்க, நெத்தி நிறைய குங்குமம் வச்சு.
ஏய் லூசு, நான் ஒன்றும் வெளிநாடு இல்லை, லோக்கல் தான்.
ஆ சொன்னால் பொருந்த சொல்லுங்க. நம்ம ஊரில் இந்த கலரில் ஏது பெண்கள்?
ஐயோ, நான் தமிழ்நாட்டுக்கார பிள்ளையா, காரைக்குடி செட்டிநாட்டுக்கார பிள்ளை.
பொய் சொல்லாதீங்க, நான் நம்பவே மாட்டேன். உண்மையை சொல்லுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
ஆ, பீய திங்கிறேன். வேணுமா? டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு வரவா? ஸ்பூன் போட்டு சாப்பிடு. மொகர கட்டையை பாரு, எல்லாரும் சாப்பிட்றத நானும் சாப்பிட்றேன்.
ஏன் இப்படி கடுக்கு கடுக்குன்னு பேசுறிய?
அப்புறம் கடுக்கு புடுக்குன்னு பேசினா அப்புறம் எடுக்க எடுக்குன்னு தான் பேசுவாங்க.
கோவத்திலே முகம் கலையாத்தாங்க இருக்கு. ஏங்க உங்களையெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களா?
ம், செஞ்சு தான் பெத்தாங்க.
என்ன செஞ்சு?
செய்வனை செஞ்சு மூணாறில் முகர கட்டையை பாரு, கல்யாணம் செஞ்சுதான்.
எந்த ஊரில் போய்? ஏன் இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறிய?
அப்புறம் ஏட்டிக்கு முடியா பேசினாக்கா அப்புறம் எரிச்ச பூந்து வருதுல்ல. அப்புறம்
கோவத்திலே முகம் கலையாத்தாங்க இருக்கு. ஏங்க தண்ணி குடிச்சா அந்த தொண்டையில் இறங்குறது தெரியும் போல இருக்கு.
ம்,
ஆள் அந்த கலர் இருக்கீல,
கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, கீழே இறங்குறதுன்னு தெரியும் சட சடன்னு. பேச்ச பாரு, பழமே பாரு.
ஏன் இப்படி கோபமாகவே பேசுறிய?
அப்புறம் எரிச்ச மேறு வர மாதிரியே பேசியிருந்தா கடுப்பு வந்துடும். அப்புறம்
கோபத்திலே முகம் கலையாத்தாங்க இருக்கு.
சும்மா.
ஏங்க உண்மையிலே சொல்கிறேன்,
ஆ, என்ன
நானும் எத்தனை பெண்கள்லாம் பார்த்துருக்கேன்.
தெரியும், நீ கொள்ள பொம்பளை பார்த்துருக்கேன் எனக்கு.
சாமி சரணம் அப்படிலாம் பேசக்கூடாது.
அட ரோட்டில் போயல வர்றதில் பார்க்கலையா
அப்படி எத்தனை பெண்களை நான் பார்த்துருந்தாலும் உண்மையிலே சொல்கிறேன், இந்த வேலங்குடியில் தான், அதுவும் நம்ம கருப்பரையா சன்னதியில் தான், அதுவும் நம்ம இப்போத்தான் இந்த மேடையில் இப்படி பார்க்குறேன்.
என்ன? ம் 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 ஆ, எப்படி
நெஞ்செல்லாம் மயிறு முளைச்சோம் போலைய.
எனக்கு தெரியும், நீ 3 மாடிக்கு என்னை தூக்கும் போதே அங்கேருந்து தள்ளி விடுவீன்னு எனக்கு தெரியும். உனக்கு இன்னும் உலக அனுபவம் தெரியல துறை.
அதை சொல்லுங்களே.
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்களுக்கு தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா. ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
ஒரு பெண்ணுக்கு முடி அதிகமாக இருந்தால் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன் என்ன சொல்ல போகிறேன், விடியறதுக்குள்ள எடுத்துட மாட்டேன்.
விடிய வரைக்கும்னா ஒன்றொன்னா பல்ல கடிச்சு பிடுங்குவியோ?
அவ்வளவு இருக்கோ?
இங்கேயாரு பேச்ச பாரு பழமே.
ஆக மொத்தம் ஒரு விஷயம், உங்களை எல்லாம் எவன் ஒருத்தன் தொட்டு தாலி கட்டுறானோ அவன் கண்டிப்பாக கரண்ட கால் இழுத்து தான் சாகணும்.
என்ன சாகட்டும் செய்ய முடியாத நாயி என்ன மயிருக்கு வரையாமே செருப்பை கொண்டு அடிக்காம. கேட்டால் எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், 64 டைப்பில் புடுங்குவேன் நக்குவேன் முண்டை பயலுது. வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருக்கிறது? நானும் ஒரு பெண் தானே. இந்த கருப்பர் சன்னதியில் சொல்கிறேன், எனக்கு அந்த ஆசை வாசம் இருக்காதா? எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்கிறேன். நாமிருத அப்ப நானும் பொறுக்க மாட்டாம வீட்லையும் சொல்ல முடியாம தினம் ராத்திரி 1 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் கிணத்தடியில் போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி என் தலையில ஊற்றி கிணறே வத்தி போச்சு தெரியுமா?
இப்போ அந்த தண்ணியும் கிடைக்கல.
தண்ணியும் இல்லை, ஒரு சுத்தமாக இல்லைன்னு மோகன்தாஸ் மாதிரி சொல்ல வந்து
அப்படியா? நான் கூட ஒரு மணி கேணிக்கரையில் போய், ஏய் இதா இருக்க இல்லை, உண்மையிலே சொல்கிறேன், ஒரு சந்தேகம் கேட்கலாமா?
வெள்ளரிக்காயை பிடுங்கி வியாபாரம் பண்ண போகிறேன். ஆளைப்பாரு. என்ன?
கோவிலில் உள்ள அம்மன் சிலை மாதிரி இருக்கியே நீங்கள்.
ஆமாம்.
அம்மன் கோவிலில் உள்ள அம்மன் சிலை மாதிரி மாதிரியில் அப்படியே இருக்கிய.
ம்
இவ்வளோ அழகா உள்ள உங்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டா நம்மளால தண்ணியை போட்டு பேசாமல் படுத்துருக்காங்க.
நான் சில மாதிரி இருந்து என்ன பண்ணேன்? மணியாற்ற பூசாரி ஒழுங்கா ஆட்டணும்ல. அவன் மணியை கையில் ஒடிச்சிட்டு மணி மணின்னு படுத்திருந்தானா மஜிரா வழங்க. மணியில் நாக்கு வேற இல்லை தெரியுமா?
அப்புறம் எப்படி சத்தம் வரும்?
நாக்கு போடுறான் நாக்கு போடுறாங்கிற மாட்டேங்கிறான். நாக்கு போட்டால் சலப்பு சலப்புன்னு சத்தம் வந்துருமா.
ம்
பிள்ளைங்க பொங்கச்சோறு அங்கே வந்துடுவாங்களாம்.
ஓ
நாக்கே போடாமல் போட்டுக்கிட்டு ஆட்டுறேன் தெரியுமா? வெறும் மணியே எவ்வளவு கடுப்பு வருது தெரியுமா?
ம் வாங்க வாங்க, கோவப்படாதீங்க. ஏங்க உண்மையிலே இவ்வளவு வேதனைகளை சோகங்களை துக்கங்களை எல்லாம் மனசுக்குள்ள மறைச்சிக்கிட்டு தான் வெளியில வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்களா? அப்புட்டு நடிப்பா டப்பா முடியலையே.
ஆமா கோபா, நம்பிட்டு ஆகணும் கோபாலு.
உள்ள அழுகிறேன்,
வெளியே சிரிக்கிறேன் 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 சிரிப்பு வல்லே நாளையிலே.
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள
ஏகப்பட்ட சந்தோஷம்
உண்மை சொல்லு பெண்ணே என்ன
என்ன செய்ய உத்தேசம்
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்.
வந்து வந்து போவதுன்னு.
ஏய், பாட்டு ஒரு மாதிரியா இருக்கும், உன் செய்கை ஒரு மாதிரியா இருக்கு. நிப்பாட்டி
அபிநயம் காட்டணும்ல
ஆளப்ப உள்ளபடி சொல்றேன், உங்க கதையை கேட்டால் எனக்கு மனசு கஷ்டமா இருக்குங்க.
அண்ணா.
பெரிய நடிகை.
நானும் அக்கா தங்கச்சி கூட பிறந்து வந்தேன்.
அதனால தான் உனக்கு என் கஷ்டம் தெரியுது.
கலாணி பயில ஒரு பொண்ணை நிம்மதியாக வாழ விட மாட்டேங்கிறாங்களே.
பாருங்க
அந்த பருவத்தில் அதை பயிர் செய்யணும். வர்றாங்க, தண்ணியை போட்டு படுக்கிறாங்க.
எவ்வளோ வேதனை இருக்கு தெரியுமா?
உண்மைங்க, உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுதுங்க. நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்து வந்தேன்.
அதனால தான் உங்களுக்கு தெரியும்.
இப்போ ஒரு காதரிச்சா கோழி இறக வச்சு சொரிஞ்சிடலாம், அதே ஒரு மூக்கரிச்சா விரலை வச்சு சொரியலாம்.
வாஸ்தவம் தானே, உண்மைதானே.
உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்து வந்தேன். ஒரு காதரிச்சா கோழி இறக வச்சு சொரிஞ்சிடலாம், அதே ஒரு மூக்கரிச்சா விரலை வச்சு கூட சொரியலாம். உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா தங்கச்சியோட.
நீ மூடுப்பா.
நீ அக்கா தங்கச்சியோட பொழந்த பொழப்பு போதும்.
என்னங்க என்னங்க மூடுங்கறியா?
பேச்ச பத்தியலா? நான் ஏதோ இறக்கப்பட்டு சொல்கிறேன்னு பார்க்குறேன், இவன் நக்கல் நல்லா வாயில் வந்துடாமா.
இந்தாரு.
கோழி இறக்க விட்டு குடையவான், மூக்கு அரைச்சா விரல விட்டுக்கிட்டு சொல்லியவான்.
ஆ
அப்போ இது ஏ பழைய கட்டை விளக்கமாற இடத்துல வந்து ஒட்டை அடிச்சுடு மோதி
ஆ விரல விட்டு சொரிய சொல்றானா?
ஏ இங்க வாங்க, இங்க வாங்க. கோவம் இருக்க இடத்துல குணம் இருக்கும்பாங்க.
உடம்பு ரணமாக்கிட்டு இருக்க நீ.
இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்லை.
தூங்குடா பெரிய தம்பி.
ஏங்க
பெரிய நம்பியா? பெரிய நம்பினா வேலை செய்யாத.
2000
பாடுற ஆளுக்கு தக்க மாதிரி சொல்லணும். மோகன் பாடியிருந்தா சின்ன தம்பின்னு பாடியிருப்பேன்.
இந்தாருங்க, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் கேள்விப்பட்டீங்களா?
என்னங்க
பாண்டிச்சேரியில் ஒரு 9 வயசு பொம்பளை பிள்ளைய கெடுத்து கொலை பண்ணியிருக்காங்க.
சண்டால பயில அவங்கெல்லாம் மனுஷ பிறவி அவங்கெல்லாம்.
சரியா? அவங்கள என்ன செய்யலாம்?
அதுலேயும் சுடணுங்கிறேன்.
எதுக்குங்கிறேன், அது இருந்தால் தானே சொல்லணும், அதே எடுத்துடணுங்கிறேன்.
எடுத்து நம்ம ரெண்டு கத்தி எடுத்துகிட்டு போவோமா நாளைக்கு?
நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மாதிரி உலகம் கெட்டு போய் கிடக்கு.
என்ன? ம்
நீங்கள் ஒரு பார்க்க அழகாக இருக்கீங்க, என்ன சுமாராக இருந்தாவே விட மாட்டாங்க, இவ்வளோ சூப்பராக இருக்கீங்க, எப்படி நீங்கள் மட்டும் தனியாக வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்?
ம் ம் ம். நான் ஒன்றும் தனியாக வரல, குரூப்பாக தான் வந்தேன்.
அப்படியா?
ஆ கூப்பிடாத நாடக கோஷ்டியை.
எங்கே உங்கள் குரூப்பை காணு? தண்ணியை போட்டு படுத்துட்டாங்க.
நம்ம குரூப்பில் யாரும் அப்படி கிடையாது, நல்லா சுத்தமானவங்க. ஹரிஹரன் மாமி அவர்களே, உங்களின் கால் தண்டை சூப்பர், உங்களின் பின் கொசுவும் சூப்பர். எங்கள் மாமா அவர்களின் சார்பாக எஸ் முருகப்பன் அவர்கள் ரூபாய் 50 நன்கொடையாக வழங்கியிருக்கிறார். அன்பு மாமா அவர்களுக்கு நன்றி, வணக்கம். நல்ல வேளை தண்டையை பார்த்ததோடு விட்டார்.
வேற ஒன்றும் இல்லை. ஒருவருடைய சாதகத்தில் 9 ராசியும் உச்சமிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி டைலாக்லாம் வரும்.
அவர் தண்டையோடும் வரலாம், தண்டை இல்லாமலும் வரலாம் அப்படிங்கிற எனக்கு தெரியுது. பேசாம இரு. அடியே
ஒரு பொம்பளை உள்பாடை கட்டாம டவுசரோட தெரியுற ஏறும மாடு.
ஏண்டி அவர் எவ்வளவு அழகா என்னை வர்ணிச்சாரு, நீ வந்து இதை காட்டி கொடுக்க சொல்லணும் உன்னைய.
ஆமா, அது என்னன்னு.
இருந்தாலும் பொம்பளைக்கு பொம்பளை போறாம.
உள்பாவடை இருந்துச்சு, துவைச்சு காய போட்டே முண்டை மோகன்தாஸ் எடுத்து உரத்துக்க கொண்டு போயிட்டான்.
ஆ
அவன் ஒரு பாவாடையும் விடுறான். அவன் பெரிய வேதனையா இருக்கு.
சரி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கியாத்தா? எங்கேயோ காட்டுக்கு போறீங்களாம்ல,
ம், காட்டுக்கு காவலுக்கு போறமே.
அவன் ஒரு பாவாடையும் விட மாட்டேங்கிற, எங்க ஐட்டா ஒரு வடையும் விட மாட்டேங்கிறான்.
என்னை கூட்டிகிட்டு போறியா தெனக்காட்டுக்கு? என்னை கூட்டு போறியா?
தெனக்காட்டுக்கா?
இது வரைக்கும் நான் தெனக்காடு பார்த்ததே இல்லைப்பா.
என்ன சொல்ற?
நான் போனது பூரா ஆரஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடாக தான் போயிருக்கேன்.
ஏ அங்கெல்லாம் எதுக்கிட்டி போன?
வாடகை கொடுக்க முடியாம தான்.
ஏமா என்னம்மா இவ்வளோ
ஏசி ரூம்னா 7000 ரூபாய் கேட்குறாங்க.
அப்படியா?
அழகா வச்சுக்கிட்டு?
ஏனே நான் நமக்கு காரைக்குடி அசோக் பவனே போதும்.
அது பாலடைஞ்சு வச்சுரா, இன்னும் விடலையாடாத நீங்க
ஏ இன்னும் இருக்கு 300 ரூபா தான் வாடகை.
போச்சு. குமாரலாச்சன் குமாரலாச்சன் மதுரையில் சொல்லி அதை இடிச்சு தரமாட்டோமே ஆக்கி விட்டாங்க. இதை எப்போ அடிக்கிறாங்களோ? அம்மா வர்றாங்க.
ஏ யா ஏ யா ஏ யா ஏ யா.
யா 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 யா.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா வெகு நாளாக உன்னை தான்
வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணி நான் வாழுறேன்.
நான் வாடுறேன் ஜக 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 பாடுறேன் ஜக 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 ஜக.
போடுறேன் பாடுறேன் பதில் தேடுறேன். ஏ ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா.
ஏ ரம்பா ரம்பா பொண்ணு அம்பாதா ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு அம்பாதா.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா.
அட்டம்மா ஓட்டம்மா ஓட்டம்மா.
ஏறாத மேடை எங்கு இளமானும் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி, யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி, அம்மாடி வளைந்தேனே கணக்காக தேடி, ராக்கோழி சத்தம் ஏ ராசாவே பூவாச வட்டம் போடுது, கண்ணாலே கட்டி வைத்தது அடமாறாப்பு கையாலே பொட்டு வைத்தது, பொன்னான துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ புண்ணான நெஞ்சில் என்று காயம் தானாராதோ, என்ன முடிவது தின்னவா ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா.
ஏய் ஏய் ஓட இந்தா கண்ணி உள்ள மடிவு அட்டம்மா நொட்டம்மா
யாருக்கும் முடியாது நான் போட்ட முடிச்சு, நீ வந்து சுகமாக்கி தர வேணும் முடிச்சு, நான் உன்னை காணாமல் நூறாக நினைச்சு, அம்மாடி வளைத்தேனே கணக்காக படி, கண்ணாலே கட்டி வைத்து வா பூப்பந்தல் போட சொல்லவா, அடமேளங்கள் தாளங்கள் சொல்லி தட்டவா, போராட்டம் ஆன பின்பு போர்க்கோளம் போவோமா, போர்க்கோளம் போன பின்பு பூபாலம் கேட்போமா, கண்ணி என்ன முடிவது தின்னவா.
நீ வந்து தரவே முடிச்சு.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு
அட்டம்மா நட்டம்மா அட்டம்மா ரொம்ப நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணி நான் வாடுறேன். ஜக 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 ஜக.
போடுறேன் பாடுறேன் பதில் தேடுறேன்.
ஏ ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்மாதா ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு அம்பாதா.
ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா. நலமோடு புகழோடு வாழ்க வளர்க. நல்லா இருக்கியாடி?
என்னமாச்சு?
அடியே அப்பா சொன்னாங்க கண்ணு கருத்தமா காட்டுக்கு போய் காவலெல்லாம் பார்க்கணும்னு.
அப்படியா?
வந்தமா காவல் பார்த்தமா போனமான்னு இருக்கணும். அதனால விளையாடலாம்னு நினைக்கிறேன்.
கிளம்புங்க வண்டி என்றேன். விளையாடுவோம்.
விளையாடுவோம் வாங்கம்மா, அள்ளி விளையாண்டு விடுவாங்க. Come on ready. ஏய் பட்டிகள் பாடி ரெடியா? 1 2 போட எடுவட்ட.
என்ன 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 எங்க இருக்கு?
அதுக்கு பதில் அதானே.
ஏய், உனக்கு கும்மி அடிக்க தெரியுமாடி?
2 3 4.
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. இங்கே ரெண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் மாமன் பண்டிகை பூயினில் காதல் தொழுகை. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஓ கொத்து மலரே அமுதம் கொட்டு மலரே இங்கு தேனை ஊற்று இது.
தீயை மூட்டு
ஓ கொத்து மலரே அமுதம் கொட்டு மலரே இங்கு தேனை இங்கு தீயை ஊற்று.
ஊற்று
உள்ளிருக்கும் வேர்வை வந்து நீர் வார்க்கும், உள்ளிருக்கும் நீர் பூ பூக்கும்.
அடிக்கடி தாகமும் வந்து ஆளை அசத்தும்.
ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. வீட்டுக்கிளியே கூட்டை விட்டு தாண்டி வந்தியே, ஒரு பாலம் இரு பூவில் ஏறும்.
தாண்டாதே ஆஹா
ஏ வீட்டு கிளியே கூட்டை விட்டு தாண்டி வந்தியே, ஒரு காதல் பாலம் இரு பூவில் ஏறும். புள்ளியின் மீது எட்டு பூமாலை, ஒன்றை ஒன்று சூடும் இது பொன்.
ஆஹா கல்வடியும் பூக்கள் தங்கள் காம்பை மறைக்கும்.
ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை முட்டுங்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை முட்டுங்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை முட்டுங்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
சின்ன பிள்ளைங்க சாம வீடு வந்து சேராதும்.
ஏய்
ஏப்பா ஏப்பா என்ன வச்சுக்கிட்டே விளையாடுவாங்க உனக்கு.
சின்ன பிள்ளை விவசாயம்.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
வா, நாலு முழுக்கும் காப்பு கட்டணும்.
அடி எரும மாடு, எரும மாடு, எரும மாடு, எரும மாடு.
எரும மாடு, எரும மாடு.
தச்சே கீழே பாரு முதல்ல,
ஏய் கீழே பாரு,
இவ்வளவு எருமாடு வருதுன்னா கேரளா போற லோடு தான் நினைக்கிறேன்.
கீழே பாருடி.
கீழே பாரு.
உனக்கு பாரு.
எனக்கு நானே பாக்குறது.
பழைய காட்டன் துணிமணிகள் இது மாதிரி ஒண்ணுக்கும் உதவாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய
சீ
வந்துட்டாங்கடா.
ஏய்
பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம்.
ஐயோ, இந்த வண்டி நம்ம வீட்டை சுத்தியே அலையிறாங்க.
வாங்க அக்கா வாங்க. ஓடாத மிக்சி, ஓடாத கிரைண்டர், பழைய கட்டில், பழைய பீரோ, பழைய இரும்பு பொருட்கள், பழைய காட்டன் துணிமணிகள் இது மாதிரி ஒண்ணுக்கும் உதவாம.
எதுக்கு ரெண்டு பேரும் தேடுறீங்க இப்படி அந்த வண்டியை? இந்தாங்க அம்மா, வாங்கம்மா. டேய், பெட்ரோல் ஊற்றி எரிச்சு விடுவேன் இந்த வண்டியை. ஏரியா பக்கம் உன்னை பார்த்தேன். வாடி, உங்க ஒப்பனாளி உன்னை வச்சுக்கிறேன் கச்சேரி. நான் போய் ஆம்பளை இருந்தா கூட்டிட்டு வரேன்.
போயிட்டு வாடி முதல்ல.
ஏய் இந்தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
தக்காளி ஆலோலம் சோ ஆலோலமே ஆலோலம் சோ.
ஆலோலம். சோ.